ஓம் சாந்தி. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, டிராமாவின் யதார்த்த ஞானத்தின் மூலம்தான் நீங்கள் ஆடாத அசையாத உறுதியான ஒரே நிலையில் இருக்க முடியும். மாயாவின் புயல் உங்களை அசைக்க முடியாது. கேள்வி: தேவதைகளின் எந்த ஒரு முக்கியமான குணம் குழந்தைகளாகிய உங்களிடம் எப்போதும் காணப்பட வேண்டும்? பதில்: புன்சிரிப்புடன் இருப்பது. தேவதைகளை சதா புன்சிரித்த நிலையில் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக காட்டுகின்றனர். அதுபோல் குழந்தைகளாகிய நீங்களும் கூட சதா மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையானாலும் புன்சிரிப்புடனேயே இருங்கள். ஒருபோதும் வருத்தம் அல்லது கோபம் வரக்கூடாது. எப்படி பாபா உங்களுக்கு சரி எது தவறு எது என புரிந்து கொள்ளும் உணர்வை கொடுத்திருக்கிறாரோ, பாபா எப்படி ஒருபோதும் கோபப்படுவது இல்லையோ வருத்தப்படுவது இல்லையோ, அதுபோல் குழந்தைகளாகிய நீங்களும் கூட வருத்தம் கொள்ளக்கூடாது. டிராமாவிலோ அனைவருமே கட்டுண்டு இருக்கிறார்கள். இதை யாரும் அறிய மாட்டார்கள். இதுபோல் அறியாதிருப்பதும் டிராமாவில் உள்ளது. இப்போது ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை மற்றும் அநேக தர்மங்களின் விநாசம் நடந்தாக வேண்டும். மேலும் பாபா சொல்கின்றார், குழந்தைகளே, எப்படி எல்லைக்குட்பட்ட டிராமாவிலும் கூட பெரிய பெரிய முக்கிய நடிகர்களுக்கு பாகம் உள்ளது. இது பிறகு எல்லையற்ற டிராமா. அனைவரும் டிராமாவின் பந்தனத்தில் கட்டுப்பட்டுள்ளனர். இதனுடைய அர்த்தம் கயிற்றில் கட்டப்பட்டிருக்கிறீர்கள் என்பதல்ல. இதை பாபா சொல்லி புரிய வைக்கிறார். அது ஜட மரம். விதை சைத்தன்யமாக இருந்தால் அதை அதற்கு தெரிந்திருக்கும் மரம் எப்படி பெரிதாகி பிறகு பலன் தருகிறது என்பது. இவர் பாபா மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார், சைத்தன்யமாக இருக்கிறார். இது தலைகீழான மரம் என்று கூறப்படுகிறது. பாபாவோ ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார். மேலும் இது இருள் நிறைந்த நகரம். பகவானை சர்வவியாபி என்று சொல்லிவிட்டார்கள். என்னென்று என்னென்ன நடந்ததோ அது அப்படியே திரும்பவும் நடைபெறப் போகிறது. இதில் குழம்பி போக தேவையில்லை. ஐயாயிரம் ஆண்டுகளில் எத்தனை நிமிடம், மணி, வினாடிகள் உள்ளன என்பதை அனைத்து தர்மங்களையும் சேர்ந்தவர்களின் கணக்கையும் எடுத்து ஒரு குழந்தை அனுப்பியிருந்தார். இதில் புத்தி வீணாகிறது.
பாபா என்ன சொல்கிறார்? புத்தி வீணாகிறது. பாபாவையும் பிராமணர்களையும் பற்றி சரியான முறையில் புரிந்து கொள்ளவே இல்லை. அவரை ஆதிதேவி என்று சொல்கிறார்கள். பாபா சொல்லி புரிய வைக்கிறார். நான் இந்த மரத்தின் விதை வடிவமாக இருக்கிறேன். இது தலைகீழான மரம். பாபா சத்தியமாக சைத்தன்யமாக ஞானக்கடலாக இருக்கிறார். அவருக்குத்தான் மகிமை செய்யப்படுகிறது. ஆத்மா இல்லை என்றால் நடக்கவும் முடியாது. கர்ப்பத்திலும் கூட ஐந்தாறு மாதங்களுக்கு பிறகு ஆத்மா பிரவேசமாகின்றது. இதுவும் டிராமாவில் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அனைவரையும் விட நல்ல சித்திரங்கள் திரிமூர்த்தி சித்திரங்கள் தான். சிருஷ்டி சக்கரம் கூட மற்றும் கல்ப விருட்சம் இவை ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டவை. வெளிநாடுகளில் சேவை செய்வதற்கு கூட இந்த இரண்டு சித்திரங்களும் எடுத்து செல்ல வேண்டும். வரதானம்: யோசித்து புரிந்து கொண்டு ஒவ்வொரு கர்மத்தையும் செய்யக்கூடியவராகி பச்சாதாபப்படுவதிலிருந்து விடுபட்ட ஞானம் நிறைந்த ஆத்மாகுக. ஸ்லோகன்: இரக்க மனம் உள்ளவராகி சர்வ குணங்கள் சக்திகளை தானம் செய்பவர்கள்தாம் மாஸ்டர் வள்ளலாவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைக்கு பாபா முரளியில் பல இடங்களில் டிராமா விஷயம்தான் குறிப்பிடுகின்றார். அதனை பற்றி பார்ப்போம். ஆரம்பத்தில் நீங்கள் கூட அதிகமாக சாட்சாத்காரம் பார்த்து பார்த்துள்ளீர்கள். கண்கள் சிவப்பாக ஆகிவிட்டன. சாட்சாத்காரம் பார்த்தார்கள். பிறகு இன்று அவர்கள் எங்கே? அவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள். ஆக இந்த அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார். இதில் நிந்தனையின் விஷயம் எதுவும் இல்லை. குழந்தைகள் சதா மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இந்த டிராமாவோ உருவாக்கப்பட்டதாகும். என்னை எவ்வளவு நிந்தனை செய்கின்றார்கள். பிறகு நான் என்ன செய்கிறேன்? கோபம் வருகிறதா என்ன? டிராமாவின் அனுசாரம் இவர்கள் அனைவரும் பக்தியில் மூழ்குகிறார்கள் என்பதை நான் அறிவேன். கோபம் அடைவதற்கான விஷயமே இல்லை. டிராமா அதுபோல் உருவாக்கப்பட்டுள்ளது. அன்போடு புரிய வைக்க வேண்டியுள்ளது. பாவம் அஞ்ஞான இருளில் உள்ளனர். புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மீது இரக்கமும் வருகிறது. சதா புன்சிரிப்புடன் இருக்க வேண்டும். இவர்கள் பாவம் சொர்க்கத்தின் வாசலுக்கு வர முடியாது. இவர்கள் அனைவரும் சாந்தி தாமம் செல்ல இருப்பவர்கள். சாந்தி வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகிறார்கள். ஆக பாபா தான் உண்மையை சொல்லி புரிய வைக்கிறார். இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டது. டிராமாவில் ஒவ்வொருவருக்கும் பாகம் கிடைத்துள்ளது. இதில் மிகவும் அசையாத நிலையான புத்தி வேண்டும். எது வரை ஆடாத அசையாத ஒரு நிலைப்பட்ட மனநிலை இல்லையோ அதுவரை புருஷார்த்தம் எப்படி செய்வார்கள்? என்ன நடந்தாலும் சரி, அதை சாட்சியாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். மேலும் அனைத்தையும் விட நல்ல சித்திரங்கள் திரிமூர்த்தி, சிருஷ்டி சக்கரம் மற்றும் கல்ப விருட்ச மரம். இவை ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டவை. வெளிநாடுகளில் சேவை செய்வதற்கு கூட இந்த இரண்டு சித்திரங்களை எடுத்து செல்ல வேண்டும். இவற்றில்தான் அவர்கள் நல்லபடியாக புரிந்து கொள்ள முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்குரிய கருத்து என்னவென்றால் ஸ்தாபனை மற்றும் விநாசம், அதனை பற்றி பார்ப்போம். இப்போது ஒரு ஆதி சனாதன தா தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை மற்றும் அனைத்து தர்மங்களின் விநாசம் நடைபெறுகின்றது. புதிய உலகத்தில் இருக்க போவது நீங்கள் மட்டுமே. என்னென்ன முக்கிய தர்மங்கள் உள்ளனவோ அவற்றை நீங்கள் அறிவீர்கள். எல்லாருடைய பெயர்களையும் இங்கே எடுத்துரைக்க இயலாது. சின்ன சின்ன கிளைகள் நிறையவே உள்ளன. முதன் முதலில் தேவதா தர்மம், பிறகு இஸ்லாம் தர்மம். இவ்விஷயங்கள் குழந்தைகளாகிய உங்களையன்றி வேறு யாருக்கும் தெரியாது. இப்போது அந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மறைந்து விட்டுள்ளது. அதனால் ஆலமரத்தின் உதாரணம் சொல்லப்படுகிறது. மரம் முழுவதும் நிற்கிறது, அஸ்திவாரம் இல்லை. அனைத்தையும் விட அதிகமான ஆயுள் இந்த ஆலமரத்திற்கு உண்டு. அதே போலதான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்திற்கு உள்ளது. அது எப்போது மறைந்து விடுகிறதோ அப்போது பாபா வந்து சொல்கிறார், இப்போது ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை மற்றும் அநேக தர்மங்களின் விநாசம் நடந்தாக வேண்டும். அதனால் திருமூர்த்தி உருவாக்கி உள்ளார்கள். ஆனால் அதன் அர்த்தத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. குழந்தைகள், நீங்கள் அறிந்துள்ளீர்கள், உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் பகவான், பிறகு பிரம்மா விஷ்ணு சங்கர், பிறகு சிருஷ்டியில் வருகிறார்கள். தேவி தேவதைகள் என்றால் அவர்களுடையதை விட உயர்ந்த தர்மம் வேறு எதுவும் இருக்க முடியாது. பக்தி மார்க்கத்திலும் டிராமாவிலும் விதிக்கப்பட்டுள்ளது. முதலில் சிவனை வணங்கி பக்தி செய்கிறார்கள், பிறகு தேவதைகளுக்கு பக்தி செய்கிறார்கள். அதனால் வேத சாஸ்திரங்கள் எல்லாம் துவாபர யுகத்தில் தான் தொடங்கப்பட்டு எழுதப்பட்டது முனிவர்களை வைத்து. அந்த சாஸ்திரங்களின் படிப்பில் எந்த ஒரு நோக்கமும் குறிக்கோளும் கிடையாது. ஞானம், பக்தி, வைராக்கியம் என்று சொல்லவும் செய்கிறார்கள். இந்த பழைய உலகம் விநாசமாகிறது.
சன்னியாசிகளுடையது எல்லைக்குட்பட்ட வைராக்கியம், உங்களுடையது எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம். சங்கராச்சாரியார் வருகிறார், அப்போது கற்பிக்கிறார். வீடு வாசல் மீது வைராக்கியம் வைப்பது பற்றி அவரும் ஆரம்பத்தில் சாஸ்திரங்கள் முதலியவற்றை கற்பிப்பதில்லை. எப்போது அதிக பெருக்கம் ஏற்படுகின்றதோ அப்போது சாஸ்திரங்களை உருவாக்க தொடங்குகிறார்கள். முதன் முதலிலோ தர்ம ஸ்தாபனை செய்பவர் ஒருவர்தான் இருக்கிறார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகின்றனர். இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சிருஷ்டியில் முதன் முதலில் எந்த தர்மம் இருந்தது? இப்போது அநேக தர்மங்கள் உள்ளன. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. அது சொர்க்கம், ஹெவன் என்று சொல்லப்பட்டது. குழந்தைகளாகிய நீங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி அறிவதன் மூலம் ஆஸ்திகராகி விடுகின்றீர்கள். ஓம் சாந்தி.
இன்னிசை பாடும் மனம் உன் வசமாகும் உள்ளம். இன்னிசை பாடும் மனம் உன் வசமாகும் உள்ளம். உன் நினைவினிலே நம் உறவினிலே, உன் நினைவினிலே நம் உறவினிலே, பாபா உந்தன் அன்பில்தான் உலகையே வென்றேன் நான். உன் துணையினிலே நின் கருணையிலே, உன் துணையினிலே நின் கருணையிலே, இன்னிசை பாடும் மனம் உன் வசமாகும் உள்ளம். பரமஜோதியாய் உன்னை கண்டேன், ஆத்மஜோதியாய் என்னை அறிந்தேன். மறந்து போனது ஊனுடல் எல்லாம் நினைவில் வந்தது நம் வீடு. பரமஜோதியாய் உன்னை கண்டேன், ஆத்மஜோதியாய் என்னை அறிந்தேன்.
கல்பத்தின் காலம் அனைத்துமே பாபா சங்கம யுகமாய் மாறாதோ. இதயத்தில் நானே, விழிகளில் நீயே, என் கனவினிலே நம் சந்திப்பிலே, என் கனவினிலே நம் சந்திப்பிலே. இன்னிசை பாடும் மனம் உன் வசமாகும் உள்ளம், உன் நினைவினிலே நம் உறவினிலே, உன் நினைவினிலே நம் உறவினிலே. ஞான தீபத்தை ஏற்றிய பாபா தியான சக்தியை என்னில் வளர்த்தாய். உள்ளத்து இருளையும் பாவங்கள் அனைத்தையும் போக்கிடச் செய்தாய் நீயே. ஞான தீபத்தை ஏற்றிய பாபா மௌன மொழியை அன்புடன் அளித்தாய். என்னிடம் எதனை கண்டு பாபா இதயத்தில் இடமே தந்தாய். இதனை தந்தாய் நீயே, இதனை கேட்பேன் மேலே, உள்ள மகிழ்ச்சியிலே மன நெகிழ்ச்சியிலே, உள்ள மகிழ்ச்சியிலே மன நெகிழ்ச்சியிலே. இன்னிசை பாடும் மனம் உன் வசமாகும் உள்ளம், இன்னிசை பாடும் மனம் உன் வசமாகும் உள்ளம். உன் நினைவினிலே நம் உறவினிலே, உன் நினைவினிலே நம் உறவினிலே. பாபா உந்தன் அன்பில்தான் உலகையே வென்றேன் நான். உன் துணையினிலே நின் கருணையிலே, உன் துணையினிலே நின் கருணையிலே. லா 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 லா. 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 லா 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 லா.